அருண் கார்த்தி என்ன சொல்றாங்க? அம்மா you are looking superb today, lots of love அம்மா. வளர் ஆதவ், ஓகே, அது அவங்க நேமா என்னன்னு தெரியல. Okay, thank you thank you. அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க? மோகன், ஆமாங்க மேடம், டயாலிசிஸ் பண்ற எனக்கு 15 நாளுக்கு ஒரு தடவை B12 injection போடுறாங்க. எஸ், B12 deficiency வெஜிடேரியன்ஸுக்கு ரொம்ப இருக்கும். அந்த B12 அந்த இன்ஜெக்ஷன் ஃபார்ம்ல சரியா நிறைய பேருக்கு குடலில் இருந்தே அது அப்சார்ப் ஆகாது. நிறைய மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு எஸ்பெஷலி டயபெட்டிக்ஸ் B1 absorb ஆகாது, B12 absorb ஆகாது ஆல்கஹாலிக்ஸுக்கு. ஸோ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் இன்ஜெக்ஷன் அவங்க உணவில் இருந்தால் கூட உடம்புல ரத்தத்தில் உரியப்பட்டு அது நம்ம உடம்பு ஃபுல்லாக எடுத்து செல்லப்படாது. அதனால நிறைய பேருக்கு B12 injection போடுவாங்க. It is good, போட்டுக்கோங்க.